அன்பின் உள்ளங்களை அனைவரும் முழந்தாள் படியிடுவோமா? முழந்தாள் படியிட்டு நற்கருணை ஆண்டவரை நோக்கி பாடுவோம். நித்திய ஸ்துதிக்குரிய என்கின்ற பாடலை பாடுவோம். இந்த பாடலை பாடிவிட்டு வாருங்கள், ஆண்டவருடைய ஆசிரை பெற்றுக்கொள்ள ஒரு வழிபாட்டிற்குள் நாம் கலந்து செல்வோம்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
அன்பின் உள்ளங்களை மீண்டுமாக ஒரு புதிய வழிபாட்டில் உங்கள் அனைவரையும் சந்தித்துக் கொள்வதில் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுடைய எதிர்காலம் குறித்து நீங்கள் அக்கறைப்படுவதிலும் பார்க்க இயேசுவின் திட்டங்கள் மிக மிக பெரியனவாக இருக்கின்றன. உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் பிறப்பதற்கு முன்னதாகவே உங்களுக்கான திட்டங்கள் என்ன அப்படி என்பதை போட்டு வைத்தவர் என்னுடைய தெய்வமாகும். ஆகவே உங்களுக்கு என்ன என்னெல்லாம் நடக்கின்றதோ அவை எதுவுமே அவருக்கு வியப்பானது கிடையாது. உங்களுக்கு வேண்டுமானால் இன்று உங்களுக்கு நடந்திருக்கக்கூடிய காரியங்கள் வியப்பை கொடுக்கலாம், சிலருக்கு சோகத்தை கொடுக்கலாம், சிலருக்கு வேதனையை கொடுக்கலாம், ஏன் பலருக்கு மகிழ்வை கொடுக்கலாம். ஆனா இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நடந்த இந்த காரியம் என் தெய்வத்திற்கு வியப்பான காரியமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டவரே அவர்தான். அப்பேற்பட்டவர் உங்களது வாழ்க்கையில் உங்களுக்காக போட்ட திட்டத்தை வீணான திட்டமாக போக விட்டு விடுவாரா என்ன?
சமயங்களில் உங்களுக்கு நடக்கக்கூடிய காரியங்கள் வேண்டுமானால் இன்னைக்கு மோசமானதாக இருக்கலாம். ஆனால் இந்த மோசமான சூழ்நிலையை நீங்கள் கடந்தால் தானே உங்களுக்கான ஆசிரின் சூழ்நிலையை நீங்கள் கண்டுகொள்ள முடியும். ஏன்னா திட்டத்தை வகித்தவர் அவர். அவர்கிட்ட இந்த மோசமான சூழ்நிலையில் நீங்க வந்து கொள்ளணும் அப்படி என்று அவர் எதிர்பார்க்கின்றார். ஏன்னா மோசமான சூழ்நிலையில் நீங்க அவரை தேடி வருகின்ற பொழுது நீங்க தனியாக இல்லை அப்படி என்பதை நீங்க உணர்ந்து கொள்ளுகிறீர்கள் என்பதனை அவருக்கு நீங்கள் வெளிப்படுத்துகின்றீர்கள். அதன் மூலமாக அவரது உள்ளம் மகிழ்ந்து கொள்ளும் என்பதற்காகத்தான் அவர் உங்களை இந்த மோசமான சூழ்நிலைக்குள்ளாக கடந்து செல்ல விட்டு வைத்திருக்கின்றார். மோசமான சூழ்நிலை, துன்பமான வேளை, கவலையின் சூழ்நிலை, கண்ணீரின் சூழ்நிலை, கஷ்டம், பிரச்சனை இவையெல்லாம் வருகின்ற பொழுது அநேக தடவையில் இரண்டு விதமான முடிவுகளை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடும். ஒன்று விரக்தியின் முடிவு. விரக்தியின் சூழ்நிலைக்குள் நம்மை நாமே தள்ளிவிடுகின்ற பொழுது அது ரொம்பவும் மோசமான காரியங்களை நாம் சிந்திப்பதற்காக நம்மை தூண்டிவிடும். தற்கொலை முயற்சியாக இருக்கட்டும், போதை பழக்கத்தின் அடிமைத்தளையாக இருக்கட்டும், தப்பான காரியங்களுக்குள் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதாக இருக்கட்டும், இவையெல்லாம் நாம் மோசமான சூழ்நிலைகளை சந்திக்கின்றபடியினால் எடுக்கக்கூடிய முடிவுகளாகும். ஆனா ஆண்டவராகிய தெய்வம் மோசமான சூழ்நிலைகளை அனுமதிப்பதே நீங்கள் அவரை விட்டு விலகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த மோசமான சூழ்நிலைகள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டுமே, பரீட்சையில் தோற்றுப்போன நிலையாக இருக்கட்டும், வியாதியின் உச்சத்திலே இருக்கின்ற நிலையாக இருக்கட்டும், அல்லது விபத்திற்குள் சிக்கிக்கொண்ட நிலையாக இருக்கட்டும், எதிர்பார்த்த காரியம் நீங்க எதிர்பார்த்ததை விட மோசமான சூழ்நிலையில் முடிந்ததாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தெய்வம் உங்களிடம் எதிர்பார்ப்பது நீங்கள் தப்பான முடிவுகளை எடுத்துவிட வேண்டும் என்பது கிடையாது. மாறாக உங்களால் முடியாத காரியத்தை, what you cannot do with your own strength, you should realize there is a superpower, and that is a supernatural power, which is Jesus Christ. So he is expecting one and all to come towards him so that you can draw strength from him. உங்களது மோசமான சூழ்நிலையில் தப்பான முடிவுகளை நீங்க எடுக்கணும் அப்படின்னு ஆண்டவராகிய தெய்வம் இந்த சூழ்நிலைக்குள் உங்களை அனுமதிக்கவில்லை. மாறாக உங்களுக்குள் ஒரு வைராக்கியம் வர வேண்டும். என்னால் முடியாது போனால் என்ன, என் அப்பா இருக்கிறார், அவருக்கிட்ட இருந்து என்னால் தைரியமாக வெற்றியின் வாகையை சூடிக்கொள்ள முடியும். ஏன்னா அதற்கான தைரியமும் வல்லமையும் அவர்கிட்ட இருக்குது. நான் தனியாக இல்லை. ஏன்னா என்னுடைய வாழ்க்கை மீது நான் கொள்ளக்கூடிய அக்கறையிலும் பார்க்க அவர் என் வாழ்க்கை மீது போட்டு வைத்த திட்டங்கள் சால சிறந்தன. அப்படி என்பதை நீங்க ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொண்டு அவர் அண்டை வர வேண்டும் என்பதுதான் இரண்டாவதான முடிவாகும். ஆகவே இப்போ நீங்க கடந்து கொண்டு இருக்கக்கூடிய மோசமான சூழ்நிலை, இந்த மோசமான சூழ்நிலையில் தப்பான முடிவுகளை எடுத்து விடாதீர்கள். இன்று நம்முடைய சமூகத்தில் நாம் காணக்கூடிய எத்தனையோ காரியங்கள், அவற்றையெல்லாம் நாம் சகித்து கொண்டு கடந்து செல்ல வேண்டும் அப்படின்னு கிடையாது. மாறாக இந்த சூழ்நிலைக்குள்ளாக என் அப்பா என்னை வழிநடத்தி செல்லுகிறார் அப்படின்னா, நான் என்னதான் இருளின் சூழ்நிலைக்குள் நடந்து சென்றாலும் என் அப்பா என் கூடவே இருக்கின்றார் அப்படி என்கின்ற தைரியத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அப்பா இந்த சூழ்நிலையை அனுமதித்திருக்கிறார். என்னை சுற்றி நடக்கக்கூடிய காரியங்கள் எனக்கு பிடிக்காதவையாக இருக்கலாம். ஏன் என் குடும்பத்திலேயே நடக்கக்கூடிய காரியங்கள் எனக்கு விரோதமானதாக இருக்கலாம். நான் தொழில் செய்கின்ற இடத்தில் எனக்கு நடக்கக்கூடிய காரியங்கள் எனக்கு பிடிக்காதவையாக இருக்கலாம். எனக்கு கீழே இருந்து பணி செய்கின்றவர்கள் கூட என் காலை வாருகின்ற நிலையாக இருக்கலாம். பாடசாலையில் நான் எதிர்பார்த்தபடி என்னுடைய பரீட்சை முடிவுகள் வராத நிலையாக இருக்கலாம். நான் விரும்பிய படிப்பை என்னால் படிக்க முடியாத நிலையாக இருக்கலாம். மற்றவர்களுக்கெல்லாம் அமையக்கூடிய, அதுவும் இலகுவாக அமையக்கூடிய வெளிநாட்டு பயணம் ஏன் இன்னமும் மாதங்கள் வருடங்கள் தாண்டி எனக்கு கைகுடி வராமல் இருக்கின்ற நிலை, இப்படியான நிலையாக இருக்கலாம். குழந்தை பாக்கியம், நான் வயது முதிர்ந்த நிலைக்கு போய்கொண்டிருக்கின்றேனே, 20-25 வயதுகளில் திருமணமானேன், ஆனால் இப்பொழுது 30-35 வயதுகளை தாண்டி விட்டேனே, இதுவரை குழந்தை பாக்கியமே கிடையாதே, வைத்தியர்கள் கைவிட்டு விட்டார்களே, மருந்து மாத்திரைகள் எதுவுமே பயனின்றி போய்விட்டதே என்கின்ற சூழ்நிலைக்குள் நீங்கள் கடந்து கொண்டு போகின்ற நிலையாக இருக்கலாம். போதை பழக்கம், அதை விட்டுவிட்ட நிலைதான் இருந்தாலும் அதற்கான தேவை ஏதோ மனதின் ஒரு மூலைக்குள் இருந்து கொண்டு என்னை தொல்லைப்படுத்துகின்ற நிலை, அப்பேற்பட்ட நிலையாக இருக்கலாம். அல்லது போனால் குடும்பத்தில் அமைதி இன்மை என்கின்ற நிலையாக இருக்கலாம். எவ்வளவுதான் உழைத்தாலும் கையிலே பணம் தங்குகின்ற நிலை இல்லாத நிலையாக இருக்கிறதே என்கின்ற மோசமான சூழ்நிலையாக இருக்கலாம். என்னுடைய பசங்க நல்ல பசங்க தான், ஆனா இப்போ அவங்க என்னுடைய சொல் பேச்சு கேட்கிறார்கள் இல்லையே அப்படி என்கின்ற நிலையில் நீங்கள் இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் மனதிலே பதித்து கொள்ளுங்கள். இந்த மோசமான சூழ்நிலைகளில் நீங்க உங்களது வாழ்க்கை, உங்களது குடும்ப வாழ்க்கை, உங்களது தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்து அக்கறை காண்பிக்கிறீர்கள் அல்லவா? இந்த அக்கறையிலும் பார்க்க ஆண்டவராகிய தெய்வம் உங்க வாழ்க்கை மீது போட்டு வைத்திருக்கக்கூடிய திட்டம் சால சிறந்தது. ஏன்னா அவர் உங்களது திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு இந்த உலகத்தில் அன்னைக்கே பிறந்தவர். இன்னைக்கு உங்களது திட்டங்கள் நிறைவேறாத படிக்கு உங்களை விட்டு விடுவாரா என்ன? பாவத்தில் உழன்ற ஜனங்களை மீட்டுக் கொள்வதற்காக தன்னுடைய பரலோக மகிமையையே இழந்து வந்தவர் அவர். அப்பேற்பட்ட தெய்வம் உங்களுக்காக எதை வேண்டுமானாலும் செய்வார். அவர் உங்களிடம் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? பொறுமை. இப்போ நீங்க கடந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய மோசமான சூழ்நிலையில் பொறுமை காக்கும்படியாக உங்களை எதிர்பார்க்கின்றார். அந்த பொறுமையில் உங்களுக்கு தன்னம்பிக்கை வர வேண்டும், அவர் மீது நம்பிக்கை வர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். அவரை நோக்கி நீங்க வர வேண்டும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கின்றார். நீங்க சந்திக்கின்ற சூழ்நிலை மோசமாக இருக்கின்ற பொழுது தன்னை நோக்கி வரும்படி எதிர்பார்க்கின்ற அவருக்கு நன்றாக தெரியும், மகிழ்வின் சூழ்நிலையில் நீங்க அவருக்கிட்ட வருவீங்க, அவரிடம் நம்பிக்கை கொள்ளுவீங்க அப்படின்னு தெரியும். ஆனாலும் நீங்க மகிழ்வின் சூழ்நிலையில் அவரை ஏற்றுக்கொள்ளுகின்ற அதே தருணம் மோசமான சூழ்நிலையில் ஏன் தூரமாக நிற்கின்றீர்கள் அப்படி என்பதுதான் அவருடைய கவலையாக இருக்கின்றது. அன்னைக்கு அவர் சொன்ன அதே உவமையை இந்த இடத்தில் உங்களுக்கு மீண்டுமாக நான் நினைவுபடுத்த ஆசைப்படுகின்றேன். ஒருத்தனுக்கு 100 செம்மறி ஆடுகள் இருக்கின்ற பொழுது அதிலே ஒன்று தொலைந்து போனால் 99ஐ, தொலைந்து போகாத 99ஐ விட்டுவிட்டு தொலைந்து போன அந்த ஆட்டை, அந்த செம்மறியை தேடி செல்லுகின்ற ஆயனாக தெய்வம் இன்னைக்கும் தொலைந்து போகக்கூடிய நிலையில், மோசமான சூழ்நிலையில், வேதனையின் சூழ்நிலையில், கண்ணீரின் சூழ்நிலையில், வைத்தியசாலையில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில், சிறைச்சாலையிலே விடுதலை கிடையாது அப்படி என்று மனதால் உடைந்து போய்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில், இன்னும் எத்தனையோ சூழ்நிலையில் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு சோகமான சூழ்நிலையில் கடந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்துத்தான் அவர் தேடி வருகின்றார். உங்களை பார்த்து அவர் இன்னைக்கு ஒரு சத்திய வாக்கு சொல்லுகின்றார். உன்னை தேடி நான் வருகின்றேன். உன்னை தேடி வருகின்ற பொழுது நீ தொலைந்து போன ஆடு, தொலைந்து போன செம்மறி என்பதற்காக உன்னை நான் உதறித்தள்ள மாட்டேன். உன்னை தேடி வந்து உனக்கு நான் தண்டனை கொடுக்க மாட்டேன். மாறாக அந்த 99 ஆடுகளுக்கும் கிடைக்காத பாக்கியத்தை உனக்கு நான் கொடுப்பேன். என்னுடைய தோள் மீது உன்னை தூக்கி சுமப்பேன், என்னுடைய மார்போடு உன்னை அணைத்துக் கொள்வேன் அப்படி என்று. பார்த்தீர்களா? அப்பேற்பட்ட தெய்வம் உங்க மேல வைத்திருக்கக்கூடிய அன்பின் நிமித்தம் தன்னுடைய திட்டங்களை சீக்கிரமாகவே செய்து முடிப்பார். நீங்க உங்க வாழ்க்கை மீது காண்பிக்கக்கூடிய அக்கறையிலும் பார்க்க அவர் உங்க வாழ்க்கை மீது வைத்திருக்கக்கூடிய திட்டங்கள் மிகவும் சிறந்தது.
அவரால் ஒரு சவுலை பவுலாக உயர்த்த முடியும் அப்படின்னா, ஒரு சாதாரண ஆயனாக இருந்த தாவீதை ஒரு மாபெரும் ராஜாவாக உயர்த்த முடியும் அப்படின்னா, சாராவுக்கு குழந்தை பாக்கியமே கிடையாது அப்படின்னு ஊர் சொன்ன வேளையில் அவள் மூலமாக ஒரு மாபெரும் ஜனத்திரளையே அவரால் உருவாக்க முடியுமாக இருந்தால், எலிசபெத்திற்கு வயது முதிர்ந்த நிலையில் ஒரு குழந்தை பாக்கியத்தை தர முடியுமாக இருந்தால், அதே தெய்வத்தால் உங்களது வாழ்க்கையில் அற்புத காரியங்களை செய்து வைக்க முடியும். என்ன, உங்களது திருமண வாழ்க்கை மோசமாக போய்க்கொண்டு இருக்கிறதா? கொஞ்ச நாட்கள் சந்தோஷமாக இருந்ததா? இப்பொழுது குடும்ப வாழ்க்கைக்குள், திருமண வாழ்க்கைக்குள் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக எட்டி பார்க்க ஆரம்பித்து விட்டதா? விவாகரத்து என்கின்ற நிலையை நோக்கி போய்க்கொண்டு இருக்கின்றதா? கவலைப்பட வேண்டாம். இதோ இந்த தெய்வம், இவர் உங்களோடு இருக்கின்றார். இவரோடு சேர்ந்து நான் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். குடும்ப வாழ்க்கை அறுந்து போவதற்காக அல்ல, ஆணித்தரமாக ஒருவர் ஒருவரோடு சேர்ந்து குடும்பமாக வாழுவதற்காக. ஆகவே என்னதான் விவாகரத்தை நோக்கி உங்களது குடும்பம் நகர்ந்து கொண்டு இருந்தாலும், உங்களது குடும்ப வாழ்க்கை நகர்ந்து கொண்டு இருந்தாலும், திருமண வாழ்க்கை நகர்ந்து கொண்டு இருந்தாலும், அந்த நகர்வை நிறுத்தி உங்களை மீண்டுமாக செழிப்போடும் மகிழ்வோடும் வாழ வைக்க என் தெய்வத்தால் முடியும். ஆகவே ஜெபத்திலே ஒருபோதும் நம்பிக்கை இழந்து போகாதபடிக்கு அவரை கெட்டியாக பற்றி பிடித்து கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, எத்தனையோ பேர் தங்களது தாலிக்காக இப்போதும் ஜெபித்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த வழிபாட்டின் வேளையில் ஜெபித்து கொண்டிருக்கின்றீர்கள். வியாதியின் சூழ்நிலையில் இருக்கக்கூடிய உங்களது கணவருக்காக ஜெபித்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களது கண்ணீரை ஒரு பையிலே போட்டு வைத்திருக்கிற தெய்வம் அந்த கண்ணீருக்கு கைமாறாக மகிழ்வின் ஆசிரை கொடுப்பார். நம்பிக்கொள்ளுங்கள், உங்களது கணவரது உயிரை ஆண்டவர் பறித்து விட மாட்டார். உங்களை அவர் சோகத்திற்குள் தள்ளிவிட மாட்டார். அவர் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற தெய்வம், நம்பிக்கை கொடுக்கிற தெய்வம். தொலைந்து போன ஒரு ஆட்டை தேடி போகக்கூடிய தெய்வம் உங்களது கணவரை உங்களிடமிருந்து பறித்து விட மாட்டார். என்னதான் விபத்திற்குள் சிக்கிக் கொண்டாலும் உங்களது மகனை அவர் மீண்டுமாக உங்களுக்கு கொடுப்பார். என்னதான் போதை பழக்கத்தில் விழுந்து போனாலும் அந்த மகளை மீண்டுமாக உங்களுக்கு அவர் கொண்டு வந்து கொடுப்பார். கவலைப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். வாழ்விலே இந்த நிலை முடிவு கிடையாது. ஆண்டவரை சொல்லி இருக்கின்றார், உன்னுடைய வாழ்க்கை செழிப்பை காணும் வரை நான் உன்னுடைய வாழ்வை இந்த உலகத்தில் இருந்து எடுத்துக்கொள்ள மாட்டேன். செழிப்பை காணாமல் இந்த உலகத்தை விட்டு நீங்கள் போக மாட்டீர்கள். ஏன்னா இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய வாக்குத்தத்தம், உன் மீது நான் வைத்திருக்கக்கூடிய திட்டங்கள் சால சிறந்தவை என்று. ஆகவே என் அன்பின் பிள்ளையே, இன்று இந்த வழிபாட்டின் மூலமாக ஆண்டவர் உனக்கு நம்பிக்கை கொடுக்கின்றார். நற்கருணை ஆண்டவர் உனக்கு நம்பிக்கை கொடுக்கின்றார். நம்பிக்கை இழந்த சூழ்நிலையில் இந்த வழிபாட்டை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உனக்கு அவர் நம்பிக்கை கொடுக்கின்றார். நீ எந்த விதமான தப்பான முடிவுகளையும் எடுத்து விடாதே. ஒருவேளை தப்பான முடிவு எடுக்கும் எண்ணத்தில் இருப்பாயாக இருந்தால் இந்த வழிபாடு உனக்கானதுதான். நம்பிக்கையின் வழிபாடு. இந்த வழிபாடு உனக்கு மறுவாழ்வை தருகின்ற வழிபாடு. ஆகவே உள்ளத்தில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதே. மற்றவர்களால் ஒரு ஆசிரியரின் காரியத்தை ஆண்டவரிடமிருந்து பெற முடியுமாக இருந்தால் ஏன் அதை ஆண்டவரால் உன்னுடைய வாழ்வை ஆசிராக மாற்றிக் கொடுக்க முடியாதா? நிச்சயமாக முடியும். அன்னைக்கு ஊதாரி மகனையே அப்பா மன்னித்தாராக இருந்தால் உன்னுடைய ஊதாரி வாழ்க்கையை என் அப்பாவால் மன்னிக்க முடியாதா? இது முடிவல்ல, இதுவும் கடந்து போகும். என்ன இந்த உலகத்தில் மாறாமல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு காரியம் அது மாற்றம் மாத்திரம்தான். ஏன்னா உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றமே வராது அப்படின்னு நீ முடிவு எடுத்ததற்காக உன் வாழ்க்கை மாறாது அப்படின்னு கிடையாது. மாற்றம் ஒன்றே மாறாதது, அது அவருக்கும் தெரியும். அவரிடமிருந்துதான் அதையே நீ கற்றுக்கொண்டாய். அவர் அன்னைக்கு அந்த மாற்றத்தை தானே எடுத்துக்கொண்டார். விண்ணக வாழ்வை விட்டுவிட்டு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்காக தானே மனுஷ உரு எடுத்து மாறித்தான் உனக்காக வந்தவர். அப்பேற்பட்டவர் உன்னுடைய மோசமான சூழ்நிலையை மாற்றி உன்னை மகிழ்விற்குள் கொண்டு போக மாட்டாரா? நிச்சயமாக அவரால் முடியும். அதற்காக பொறுத்திரு. யோபுவை போன்று பொறுத்திரு. யோபு வெறும் 9 மாத காலங்கள் தான் ஒரு மோசமான சூழ்நிலைக்குள் சென்று கொண்டிருந்தான். அந்த 9 மாத முடிவின் பிறகு அவனுடைய வாழ்க்கை சந்தித்தது அத்தனையும் ஆசீர். அவன் 140 வயதுகள் வாழ்ந்து பேரப்பிள்ளைகள், அவர்களின் பிள்ளைகள் எல்லாரையும் கண்டு சந்தோஷத்தில் தான் வாழ்ந்தான். அதன் பிறகுதான் இந்த உலகை விட்டு சென்றான் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. உன்னுடைய வாழ்க்கையும் செழிப்பை காணப்போவது உறுதி. இன்னைக்கு வேணா அப்படி இப்படி இருக்கலாம், ஆனால் இது முடிவு கிடையாது. ஆண்டவரை நம்புகின்ற யாருமே ஏமாற்றப்பட மாட்டார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் உன் எதிர்காலத்தை குறித்து நீ எவ்வளவு அக்கறைப்படுகின்றாயோ அதிலும் பார்க்க என் அப்பாவின் திட்டங்கள் மேலானவை. இதை நம்பினால் நிச்சயமாக நீ விடுதலையை காண்பாய், மாட்சியை காண்பாய், மகிழ்வை காண்பாய். இப்பொழுது முழந்தாள் படியிட்டு மாண்புயரை பாடல் பாடிக்கொண்டு அவருடைய ஆசீரை இந்த பாடலின் பிற்பாடு பெற்றுக்கொண்டு நம்முடைய அன்றாட காரியங்களுக்கு கடந்து செல்வோம். அமேன்.
அருளே மாண்புயரே, என் நிறைவே மாண்புயரே, உம்மை தாழ்ந்தே நான் வணங்கி பணிந்திட என்னை உயர்த்தும் இறையே. உயிரே என் உயிரே, மாண்புயரே என் உயிரே, அருளோடென்னை வாழச் செய்யும் இறையே என் நிறைவே. எனது புலன்களில் நம்பிக்கை பெருக, உமது மேலான மாட்சிமை சிறக்க, அறிய இயலா குறைகளை விலக்கி எம்மை புதிதாய் பிறக்கச் செய்யும். அருளே மாண்புயரே, என் நிறைவே மாண்புயரே, உம்மை தாழ்ந்தே நான் வணங்கி பணிந்திட என்னை உயர்த்தும் இறையே. உயிரே என் உயிரே, மாண்புயரே என் உயிரே, அருளோடென்னை வாழச் செய்யும் இறையே என் நிறைவே. கடந்த காலத்து நியமங்கள் முறைமைகள் இனிதே நிறைவடைய மனமே மகிழ்வடையும். புதிதாய் நியமங்கள் முறைமைகள் பிறக்கட்டும், அதனால் மனமென்று மகிழ்வால் நிரம்பட்டும். தந்தைக்கும் மகனுக்கும் மாட்சியே பெருகட்டும், தூய ஆவிக்கும் புகழ்ச்சியே ஓங்கட்டும். அளவிட முடியா மகிழ்ச்சியை திளைக்கட்டும், மூவரும் ஒருங்கே மாட்சிமை பெறட்டும். அருளே மாண்புயரே, என் நிறைவே மாண்புயரே, உம்மை தாழ்ந்தே நான் வணங்கி பணிந்திட என்னை உயர்த்தும் இறையே. உயிரே என் உயிரே, உயரே என் உயிரே, அருளோடென்னை வாழச் செய்யும் இறையே என் நிறைவே. பரலோக அப்பத்தை எங்களுக்கு கொடுத்தருளினீரே. அதில் சகல மதுரமும் இன்பமும் உண்டாயிருந்தது. ஜெபிப்போமாக. அன்பே ஊற்றாகிய தகப்பனே, இந்த வெள்ளை நிற அப்பத்தில் எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரன் இயேசு கிறிஸ்துவின் மகிமை நிறைந்த இனிமையான நினைவுகளை கொடுத்திருக்கின்றீரே. இந்த அப்பத்தை ஏறெடுத்து பார்க்கின்ற நாங்கள் வாழ்விலே எப்போதும் மகிழ்ந்திருக்கவும், அதன் வழியாக சிகரங்களை உயரங்களாக தொட்டு மகிழவும் நீர்தாமே கிருபை செய்தருள வேண்டும் என்று சீவியராய் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை வேண்டுகின்றோம். ஆமென்.